ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இவருக்கு ஏங்க தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போ கதைக்களம் வந்துட்டு சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியே வந்து பார்க்க தோணுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா malliக்கு வந்து இந்த சுடரை பற்றி எல்லாமே தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக அண்ட் then வெண்பா குட்டியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மெயினாக அவங்களோட வாழ்க்கை கூட அவங்க நினைக்கல. மெயினாக இவங்க ரெண்டு பேர் அந்த பிசாசு கூட வந்து ஒரு கல்யாணம் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே சஃபர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, ஸ்ட்ராங்கான எண்ணத்துக்காக தான் வந்து விஜய்க்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடரை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து ஹொசூர் போயிருந்தாங்க. சுடரை கண்டுபிடிச்சாங்களோ இல்லையோ, சுடர் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து ஹைலைட் பண்ணி விஜய்கிட்ட காமிச்சாங்களோ இல்லையோ, இவங்க வந்து சுட்டு சின்னாபரணம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, எப்படியோ காப்பாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோகர் வந்து காப்பாற்றி malliயை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மெயினாக வந்து malli வந்து பார்த்திங்கன்னா அங்கே கடத்தப்பட்ட ஆட்களை பலார்னு ஒரு அறை கொடுத்து அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க ஒரு கால் டாக்ஸியில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விஜய் கிட்ட இந்த விஷயம் எப்படியாவது கசிஞ்சிடும்னு நம்ம நினச்சோம். ஏன்னா நாகு வந்து அவங்க வீட்டு முதல் கொண்டு போகிறாங்க, அந்த அவங்க காலில் விழுகிறாங்க, எப்படியாவது விஜய் தம்பியை பார்க்கணும், malli பயங்கர ஆபத்தில் இருக்கா, அதை சொல்லியே ஆகணும்னு போய் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அது எந்த எதுவுமே ஒரு வழியும் ஆகலை. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு கசியாமையே வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து என்ன அசால்ட்டாக முடிஞ்சிருங்க. ஏன்னா வந்துட்டு மனோகர் வந்து malliயை கூட்டிகிட்டு இப்போ நாகு இப்போ அன்னபூர்ணி அம்மா வீட்டுக்கு தான் வரப்போகிறாரு. அதுக்கு முன்னாடியே விஜய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அவங்க வீட்டில் அப்படின்னே சொல்லலாம். நான் malliயை பார்த்துட்டு தான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா கிட்ட பேச்சு கொடுத்துட்ருக்காரு. நாகு டென்ஷனாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனோகருக்கு கால் பண்ணியிருக்காங்க. malliயை பார்க்காம நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் தம்பி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ம அது வந்து ஸ்பீக்கரில் வந்து malliயும் கேட்டுறாங்க, என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் வந்து காற்று போல் போயிடுங்க. ஏன்னா வந்துட்டு அதுக்குள்ளேயே malli வந்துடுவாங்க. ஸோ அங்கே கோயிலில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கூட்டமாக இருந்துச்சு, அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிடுவாங்க. ஆனால் அவங்க கடத்தப்பட்ட விஷயம் தெரியாது. தெரிஞ்சாலும் விஜய் வந்து ஏன்னா அப்போ அது போனது ஒரு ஆதாயம் இருந்தது, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா இதுங்க பாருங்க, இதுக்காக தான் நான் போனேன், நீங்கள் சொன்னது நான் கோயிலுக்கு போனேன்னு சொன்னதெல்லாம் பொய், இங்கே பாருங்க இவ வந்து சுடர் தான், அவங்க பொண்டாட்டி ரேணுகா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபை காமிக்கலாம். பட் ஆனால் அதுக்கான ஏ சேமிக்கல் சேமிப்பு சேமிப்பு அப்படிங்கிறது எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. தடயங்கள் எதுவுமே கிடைக்காததுனால இப்போ வேற வழி இல்லை. இப்போ சொன்னால் மறுபடியும் விஜய்க்கு வந்து malli மேலே கோபந்தான் வரும். ஸோ அதனால மலப்பு தான் போகிறாங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு தான் போனேன், இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க கடத்தப்பட்டது எதுவுமே விஜய்கிட்ட சொல்லாமல் அவங்க வந்து சமாளிச்சிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம கவலைப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் வரைக்கும் மனோகர் இருந்தாங்க சரி, அன்னபூர்ணி அம்மா இருந்தாங்க சரி, எல்லாருக்குமே இந்த சுடர் பற்றி தெரிஞ்சிருச்சு. முதல் தெரிஞ்ச விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சுடர் பற்றி மனோகருக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் மல்லிக்கு வந்து க கடைசியில் தெரிய வந்துச்சு. இப்போ சார் விஜய் கூடவே தான் இருக்காரு, ஏன் இவருக்கு மட்டும் ஒன்றுமே தெரியல, ஏன் இந்த விஷயம் வந்து, ஏன்னா ப்ரோமோல கூட காமிக்கிறாங்க. இப்போ இந்த சுடர் வந்து பார்த்தீங்கன்னா ரகு கிட்ட காலில் பேசிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் malli என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம விட்டது நம்ம தப்பு ரகு அப்படின்னு சொல்லிட்டு ரகு அப்படின்னு சொல்லி அவரோட பேரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ராஜிக்கும் டவுட் வந்திருக்குன்னா பாருங்களேன், எல்லாருக்குமே டவுட் வந்துருச்சு இல்லையா? ஸோ கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இவ வந்து ஒரு வேற, அதாவது சுடர் தான் அப்படின்னு வந்து malli சொல்லி தான் இவங்க பேர் வந்து சுடரா இருக்கும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கெஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இவங்க வந்து கண்டிப்பாக ரேணுகா இல்லை அப்படிங்கிறது மட்டும் வந்து இந்த ராஜிக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இவங்க யார்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறாங்க செய்கிறாங்கங்கிறது எதர்ச்சியாக தான் அவங்க பார்க்கும்போது ரகு அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. ஓ, ரகு கிட்ட தான் இவ பேசிகிட்டு இருக்காளா? ஏன்னா வந்து ராஜிக்கு நல்லாவே தெரியும் ரகு பற்றி. ஸோ ரகுக்கும் இவளுக்கும் தான் சம்மந்தம் இருக்குது. அப்போ ரகு அனுப்பி வச்ச ஆள் தான் இவ இவ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியணும்? மெயினாக விஜய்க்கு தெரியணும். ஆனால் வந்து ராஜிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து விஜயும் வந்துட்டு இப்போ வந்து ரேணுகா கூட தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு மட்டும் ஏன் இந்த விஷயம் தெரியாமல் போச்சு? ஸோ இதுவே விஜய் பார்த்துருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கதைக்களமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா விஜய் மட்டும் இந்த விஷயம் பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு malli போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா கடத்தப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி தப்பிச்சு பொழைச்சு வர வேண்டிய ஒரு விஷயமே நடந்திருக்காது. ஈஸியாக விஜயே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு வந்து டைரெக்டாக வந்து இந்த ரேணுகா கிட்டேயே போய் கேட்டுருவாரு. என்ன ரேணுகா நீ என்னமோ சுடர்னு சொல்லி பேசிட்டு இருந்தா ரகுன்னு சொல்லி பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்பாங்க. அப்போவும் அவங்க மழுப்பிடுவாங்க. இருந்தாலும் அவருக்கு மனசில் இருக்கிற டவுட்டை வந்து ஃபோன் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் வந்திருக்கும். ஸோ அது நடக்காமல் போச்சே அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா malli மாட்டாமல் இருந்தாங்க பார்த்தீங்களா இந்த விஷயத்தில், அது அது ஒரு விதத்தில் நல்லது தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து போனாங்க, இவங்களை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக விஜய் வந்து திரும்ப திரும்ப malli மேலே கோவம் தான் வரும். அவங்க மேலே இருக்கிற அஃபெக்ஷன் வந்து படிப்படியாக கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து கல்யாணத்தில் போய் முடியுமா இல்லை முடியாதா, என்னதான் ட்விஸ்ட்டு கொண்டு வர போகிறாங்க? நம்ம ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணால் டேரக்டர் ஒரு ஸ்டோரி வச்சிருக்காரு. ஸோ என்னதான் நடக்குது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.